வணக்கம். YG Views தமிழுக்காக நான் முகமது யூசுப் கனி. சில நாட்களுக்கு முன்பு விகடன் குழுமம் நடத்திய எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற அந்த நூல் வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்பதாக இருந்தது. சில அரசியல் காரணங்களுக்காக அது நடக்காமல் திரு விஜய் அவர்கள் பங்கேற்று டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் உறவுக்காரர் டெல் டும்டே அவர்கள் பங்கேற்று அந்த நூலை வெளியிட்டிருந்தார்கள். அந்த மேடையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாட்டு அரசின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் மன்னராட்சி என்ற அளவிலே பேசியிருந்தார். தொடர்ந்து இதே கருத்தை அவர் பேசி வருகிறார். ஆக அது பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் பல ஊடகங்களிலே விவாதங்கள் நடந்து வந்த வேளையிலே இப்பொழுது சற்று நிமிடத்திற்கு முன்பு அவர் 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த இடைநீக்கத்தையும் நீக்கத்தையும் எதிர்பார்த்தேதான் அவர் இந்த பேச்சை பேசினார் என்பது மக்களின் கருத்து. ஆக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் முன்னிலையிலே இதை பேசி அவருக்கும் சில கோரிக்கைகளை வைத்தும் அந்த மேடையிலே பேசியிருந்தார். ஆக மக்களின் கருத்து எண்ணம் என்னவாக இருக்கும் என்றால், தமிழக வெற்றி கழகத்திலே மிக விரைவில் இந்த இடை நீக்கத்தை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்திலே அவர் இணைவார் என்பது பொதுவான ஒரு கருத்தாக ஊடகங்களிலும் செய்திகளிலும் உலா வருகிறது. அது உண்மையாக இருக்கும் என்பதே எங்களுடைய கருத்தும். ஆக தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பொருளாளர் கிடைத்திருக்கிறார் என்பதே உண்மை. விரைவில் தமிழக வெற்றி கழகத்தின் பொருளாளராக, அரசியல் வழிகாட்டியாக அங்கே அவர் செல்வார் என்பது ஊர்ஜிதமாக இருக்கிறது. எல்லாம் நன்மைக்கே என்று நாங்களும் நினைத்துக் கொள்கிறோம்.
நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், நடக்க இருப்பவைகளும் நல்லவையாக இருக்கட்டும். ஆக ஒரே ஒரு கருத்து, தமிழகத்திலே நல்லாட்சி புரிந்து வருகின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த பொற்கால ஆட்சிக்கு எவர் முட்டுக்கட்டை போட்டாலும், எவர் அவதூறு பரப்பினாலும் இந்த ஆட்சி தொடரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. புதிதாக யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம். இது ஜனநாயக நாடு. வாருங்கள், களத்தில் சந்திப்போம். நன்றி.
சார், தயிர் இருக்கா?
ம்.
10 ரூபா தயிர் ஒன்று கொடுங்க. அந்த பவர் டப்பா.
ஆ.
Thanks.